அவர்களுக்கோ துணை முதல்வர் பதவியை அளித்திருக்கலாமே. அப்போ உங்க சமூக நீதி எங்க போச்சு? சமூக நீதி பேசுகின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் இந்த தமிழகத்து மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற தொழிலை செய்கின்ற பாரம்பரியமான கைவினை கலைஞர்கள் இன்று உலகத்திற்கே உதாரணமாக நம்முடைய கல் சிற்பங்கள், மர சிற்பங்கள், கோயிலுடைய பணிகள் என்று எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். தமிழகம் இன்று 1000 வருடம், 1500 வருடம் பாரம்பரிய கலைகளோடு இன்று உலகத்தில் எங்கு சென்றாலும் தமிழகத்தினுடைய கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள் நமக்காக பெருமையை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வயிற்றில் அடிக்கும் வேலையை இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. விஸ்வகர்மா திட்டம் மத்திய அரசு என்ன ஒரு வழிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்திருக்கிறார்களோ அந்த திட்டத்தின்படி இங்கு செயல்படுத்தப்பட வேண்டும். இதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு முடிவினை எடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வருடைய செயலுக்கு பாரதிய ஜனதா கட்சி கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது. இது தொடர்பாக மேற்கொண்டு எங்களுடைய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதுவாக இருந்தாலும் கட்சியினுடைய மாநில தலைமையோடு மாவட்ட தலைவரும் இது தொடர்பாக பேச இருக்கிறார். அதனால் இது தொடர்பாக மாநில நிர்வாகத்திடம் கருத்து தெரிந்து கொண்டு கருத்தை அறிவித்துவிட்டு அதற்கு பின்பாக எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இசைவாணி ஐயம் சோ ஐயப்பா ஐயம் சாரி ஐயப்பாங்கிற ஒரு பாடல் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?